அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம கடவுளர் சேனலில் இருந்து இப்போ நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னாங்க, உலகெங்கும் இருக்கும் கடவுளர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நான் வந்து திருப்பூர்லேருந்து அஷ்டமங்கல பிரசன்ன வித்தகர் கணியர் ஏ என் ராஜசேகர் உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னை தொடர்ந்து சேலத்தைச் சேர்ந்த மல்லிகார்ஜுனன் அவர்கள் தொடர்ந்து எல்லா ராசிகளுக்கும் பேச இருக்காங்க. அவரை தொடர்ந்து சந்தானகிருஷ்ணன், பாரம்பரிய ஜோதிடர் சந்தானகிருஷ்ணன் அவர் வந்து பேச இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராஜேஸ்வரி அவர்கள், பாரம்பரிய ஜோதிடர், திருமண கலஸ்தர பாவகத்தை பற்றி நல்லா ஆய்வு பண்ணவங்க, அவங்களும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பேச இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக யாமினி அப்படின்றவங்க எண் கணிதத்தில் கிட்டத்தட்ட அவார்டு வாங்கியிருக்காங்க. லிம்கா அவார்டுக்கு அடுத்தது அவார்டு வாங்கி எண் கணிதத்தில் ரொம்ப ஒரு புகழ் பெற்றவங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சி மீனாட்சி செண்பகம் அம்மா தலைமையில் நாலு ஜோதிடர்கள் பேசுகிறாங்க. அரசியல் ஜோதிடத்தில் கணிக்கக்கூடிய பெரிய வெற்றி பெற்ற தனபால் ஐயா, விழுப்புரத்தைச் சேர்ந்த தனபால் ஐயா அவர் சார்ந்த நாலு பேர் பேசுகிறாங்க. இப்படி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஜோதிடர்கள் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டை தர இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டில் முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தமிழ் புத்தாண்டுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிறப்பு தகவலோடு வந்திருக்கோம். இதில் எல்லாருக்கும் பொதுவான ஒரு சிறப்பு தகவல் இன்னொன்று ஒன்று இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தாண்டில் மட்டும்தான் எப்போதுமே இல்லாத ஒரு சிறப்பு விசேஷம் இருக்குது. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிற புத்தாண்டு. குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, எப்போதும் போல் சூரியன் மாதத்துக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, புதன் முப்பது நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, சுக்கிரனோட முப்பது நாளைக்கு ஒரு பயிற்சி இருக்குது, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு பயிற்சி. இப்படி ரெகுலராக மற்ற மைனர் கிரகங்கள் எல்லாமே பயிற்சி ஆகிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேஜர் கிரகங்கள் எப்போதுமே எல்லா எல்லா வருடத்துலேயும் ஒட்டுக்கா அனைவரும் பயிற்சி ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் மட்டும்தான் இருக்குது. அதனால பனிரெண்டு ராசிகளுக்குமே நாம் வந்து நல்ல விஷயம் கெட்ட விஷயம் பிரிக்கவே முடியாது. முதல் ஆறு மாதம் ஒரு குரூப்புக்கு நல்லா இருக்குது, ரெண்டாவது ஆறு மாதம் இன்னொரு குரூப் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த புத்தாண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் அமோகமான வாழ்வை தந்தே ஆகும். இப்போ நம்ம மேச ராசிக்கு போகிறோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பு மனம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, ரொம்ப சிறப்பான ஆண்டு, கவலையெல்லாம் பட வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, விரைய குருவில் ஆரம்பிக்க போகிறாரு, எப்படி சிறப்பாக இருக்கும்? ஜென்ம குருவில் ஆரம்பிக்க போகிறாரு, எப்படி சிறப்பாக இருக்கும்? ஏன்னாங்க ராகு பத்தில் உட்காந்துருக்காரு, சனி ஒன்பதில் இருக்கும்போது இந்த வருடம் ஆரம்பிக்குது. நல்லா ஞாபகம் பண்ணுங்க. நல்ல சிறப்பான விஷயங்கள்ல இந்த ஜென்ம குருவில் உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. முதல்ல எடுத்தோன்னே மிருகசீரிச நட்சத்திரத்துக்குள்ளே ஜென்ம குரு நுழைகிறார். அவங்க தான் ஸ்போர்ட்ஸு, அரசியல், கல்வித்துறை, இந்த மாதிரி எதில் அவங்களுடைய ஆரம்பம் இருக்கிறதோ நடந்து கொண்டிருக்க அதில் வெற்றியாளர்களாக இருப்பாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே விளையாட்டுத்துறையில் வெற்றி பெறுவாங்க, அரசியலில் வெற்றி பெறுவாங்க. அதற்கடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கவங்க, அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரம். குரு எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்குரியவர்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பாகவும் மிக உன்னதமான ஆண்டாகவும் அமையும். சரி, ஜென்ம குரு வனவாசம் போகணும்னு சொல்லுவீங்களே, ஜென்மர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததுன்னு சொல்லுவீங்களே, இப்போ மட்டும் ஏன் மாற்றி சொல்கிறீங்கன்னா அதுவும் உண்மைதான். காரணம், ஜென்மத்தில் வரும்போது இடமாற்றம் என்பது ஏற்படும், அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்துக்காக அவமானப்பட வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டு. எல்லாமே இருக்கிறது தான் வாழ்க்கையில். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம். பத்தில் இருக்கும் ராகு, சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி வரக்கூடிய சனி இரண்டுமே பத்தாம் பாவத்தில் உங்களுக்கு பெரிய அனுகூலமான பலனை தர்றாரு. ஒம்போதுக்கு போனதுக்கு பின்னாடி தந்தை வர்க்கத்தை சார்ந்தவங்களோட கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது உத்தமம். மூணாம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் விஜய வீரிய ஸ்தானம் சொல்கிற இடம். அப்போ மூணாம் இடத்துல இருக்கும்போது பெரிய வெற்றிகளெல்லாம் தரப்போகிற ஆண்டாக இந்த ஆண்டை அமைஞ்சிருக்கிறதுனால மிதுன ராசிக்காரவங்க எந்த சூழ்நிலையிலையும் குழப்பத்தை தவிர்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக அமையும். இதை தொடர்ந்து நமது பாரம்பரிய ஜோதிடர் சந்தான கிருஷ்ணன் அவர்கள் இப்போ மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பேச வரோம்.
நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசி நேயர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது கொஞ்சம் ஆர்வமாக இருக்கீங்க. நாங்களும் சொல்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். இப்போ இது வரைக்கும் விரய குருவாக இருந்த குரு பகவான் இப்போ ஜென்ம குருவாக மாறியிருக்கார். அதேமாரி சனி பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு வருகிறார். இது ரொம்ப அற்புதம். ஏன்னா தொழில்காரகனே சனி பகவான் தான். அவர் போய் தொழில் ஸ்தானத்திலே உட்கார்றது எவ்வளோ பெரிய சிறப்பு. அது குருவோட வீட்டில் உட்கார்றார். ஸோ அதனால் ஏற்றங்கள் அருமையாக உண்டு. வேலை கிடைக்காதவங்க கண்டிப்பாக உண்டு. ஆனால் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் கண்டிப்பாக சந்திச்சே தீரணும். சின்ன சின்ன ஏமாற்றங்கள், கொஞ்சம் அவமானங்கள், இது ரெண்டும் கண்டிப்பாக அவங்க சின்ன சின்னதாக வந்து சே வாழ்க்கையில் கண்டிப்பாக உண்டு, அனுபவிச்சே தீரணும். இருந்தாலும் சனி பகவான் யார் கொடுக்க யார் தடுக்கங்கிற மாதிரி அவர் அள்ளி கொடுக்க போகிறாருங்க.
அப்படியே பாக்கெட் நாலஞ்சு பாக்கெட் தச்சு வச்சுக்கோங்க சட்டையில். எவ்வளோ ரொப்பினாலும் பத்து உள்ளே போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்திங்கன்னா கடற்கரையோரம் இருக்கிற கடவுள்களை வணங்கணும். அங்கே நீராடிட்டு வணங்கணும். நேராக கோயிலுக்கு மட்டும் போகலாமல் கடலில் போய் முதல் நீராடணும். நீராடிட்டு அதுக்கப்புறம் சாமியை பார்க்கணும். அது திருச்செந்தூராக இருக்கலாம், கன்னியாகுமரி, எங்கே வேணாலும் நீங்கள் எங்கே வேணாலும் போங்க. ஆனால் நீராடி விட்டு போங்க. அனைத்து தோஷங்களும் விலகி இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று வேண்டி விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக சந்தான கிருஷ்ணன் பரிகாரத்தோடு சொல்லியிருந்தாங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு மிருகசீரிச நட்சத்திரம் வந்து மந்திரங்களால் முருகனுக்கு வழிபாடு செய்யணும். அதெல்லாம் தெரியாது சார். கந்த சஷ்டி கவசம் படிங்க, கந்த குரு கவசம் படிங்க. திருவாதிரை நட்சத்திரத்துக்காரவங்க சிவபுராணம் படிக்கலாம். அதே மாதிரி புனர்பூசம் இந்த நட்சத்திரத்துக்காரவங்க ராமருக்கு தகுந்த பாடல்கள் பாடலாம், விஷ்ணு சகஸ்கர நாமம் பாடலாம், சுப்பிரபாதம் பாடலாம்.
விஷ்ணு.
ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு காற்று ராசி. அதனால் பேசுவது, அதை காற்றில் கலக்கக்கூடிய மந்திரங்களை சொல்வது ரொம்ப அற்புதமான பரிகாரமாக அமையும். தொடர்ந்து மல்லிகார்ஜுனன் அவர்கள் வந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பேச வராங்க.
அறிவு நுணுக்கம் கொண்ட மிதுன ராசி நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ உங்கள் வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்கள் ராசி மேலேயே குரு பகவான் வராரு. ஜென்மகுரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ வேலை வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ இல்லை ஒரு இதுக்காகவோ நம்ம வந்து வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போகிறது அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ படிப்புக்காக ஹாஸ்டலில் போய் தங்கிறது, இல்லை தொழிலுக்காக வேலை ஊர், மனைவி ஒரு ஊரில் இவர் ஒரு ஊரில் இருக்கிற இந்த பிரிவு அப்படிங்கிறது இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிறது மிகவும் நல்லது. நான் அதுக்கோசரம் நம்மளுக்கு வந்து நாங்கள் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி உட்காராமல் நீங்கள் போகிறது தான் உங்களுக்கு வந்து மிகவும் நன்ற நல்லதாக இருக்கும். அவங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாங்க. இதே பெரிய விஷயமாக அமையும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு எல்லாமே இந்த வருடத்தில் குழந்தை வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. பூர்வ பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்கள் கைக்கு வரும். இப்போ இது வரைக்கும் பரம்பரையாக இருந்து விட்டு வந்த வியாதிகள் எல்லாமே தீரக்கூடிய நேரமாக இந்த நேரம் வந்து உங்களுக்கு அமையும். திரு திருமணம் ஆகாத மிதுன ராசி நேயர்களுக்கு எல்லாமே இந்த வருடம் வந்து திருமணம் ஆகும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாமே நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமையும். அப்பாவளி சொந்தம், அப்பாவளியில் இருந்த பிரச்சனைகள், பங்காளிகள் சண்டைகள் இது எல்லாமே தீர்ந்து நீங்கள் வாழ்வில் பல வெற்றிகள் பெறுவீங்க இந்த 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 வருடத்தில். நீங்கள் மெயினாக வந்து இந்த வருடம் போக வேண்டிய கோயில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை போய் நீங்கள் தொட்டுட்டு வந்துட்டாவே உங்களுக்கு எல்லா பா விஷயங்களும் தீர்ந்து உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கக்கூடியதாக அமையும். அது இல்லாமல் குகையில் இருக்கிற நரசிம்மர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அவரை போய் நீங்கள் கும்பிட்டு வாங்க. நாமக்கல்ல அது வந்து மிகவும் விசேஷமாக இருக்கும். அவரையும் கும்பிட்டுட்டு நீங்கள் ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்தாவே வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் நீங்கள் வந்து பெற்றிடலாம்.
ரொம்ப சிறப்பான தகவல்லாம் மல்லிகார்ஜுனன் அவர்கள் கொடுத்தாங்க. பொதுவாக வந்து மீன ரா மிதுன ராசிக்கு வந்து நாலாம் பாவம் வலுப்பெற்றிருக்கு. அதனால் வீடு கட்டும் யோகங்கள், நிலம் வாங்கும் யோகங்கள், ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடும் யோகங்கள் எல்லாமே பலமடையுது. மூணாம் இடமும் பலம் பெறதுனால நீங்கள் எடுத்த காரியங்கள், முயற்சிகள் வெற்றியை தரும். தொடர்ந்து யாமினி அவர்கள் எண் கணிதத்தின எப்படி இருக்குது அப்படின்னு பேச வராங்க.
மினுமினுக்க போகும் மிதுன ராசி நேயர்களே, இந்த வருடம் ரொம்ப தங்கத்திலையும் வைரத்திலையும் ஜொலிக்கிற ஒரு வருடம் தாங்க.
சொல்லிடுறாங்க.
ஒரு உதாரணத்தை சொல்றேங்க.
எனக்கு தான்
ஒரு குழந்தை வந்து இருபத்தி நான்கு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல பிறக்கிறாங்க. பாத்தீங்கன்னா ஆறு ஒன்று. இவங்க மிதுன ராசி, ஒரு புனர்பூசம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அவங்களுக்கு மிதுன லக்னத்துல அவங்க பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஆறில் பெயர் வைப்பது மிகவும் சிறப்பு. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஒன்று பத்து பத்தொன்பது, ஐந்து பதினான்கு இருபத்தி மூணு, ஆறு பதினைந்து இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு, நூறு இதுலலாம் பேர் வைக்கும்போது அவங்களுக்கு மென்மேலும் சிறப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. அந்த மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு உதாரணம் தான் சொல்றேன். அழகுன்னு பேர் வைக்கும்போது ஏஎல்ஏஜிஹெச்யூ, ஏ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துடுறாரு சூரியன், ஒண்ணுக்குரியவரை வந்துடுறாரு. யூ பார்த்தீங்கன்னா சுக்கிரன்ல முடிகிறாரு, யூவி டபிள்யூ. அப்ப அந்த யூவி டபிள்யூல முடிக்கும் போது பிரமிட்ல தொண்ணூத்தி ஆறு வராரு. அதை கூட்டும் போது பார்த்தீங்கன்னா ஆறு தொடுறாரு. அப்ப நேம் நம்பர்ல பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வராரு. அதையும் கூட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒண்ணுல வராரு சூரியன். ஸோ ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கும்போது ரொம்ப மிகவும் சிறப்பா பெயர் வைக்கணும். இனிமேல் பிறக்க போகும் ஒவ்வொரு குழந்தைக்கும் இதெல்லாம் பார்த்து சிறப்பா என்ன லக்னம், என்ன நட்சத்திரம், என்ன நாம எழுத்து இதெல்லாம் பார்த்து வச்சா இந்த வருடம் மிதுன ராசிக்கு உண்மையிலே மினுமினுத்து தங்கத்தை போல ஜொலிச்சு கையில தங்க வளையல் இங்க இருந்து இது வரைக்கும் போடுற யோகம் நிறைய உண்டுங்க.
எண் கணிதத்தில் பிறக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நியூமராலஜி பிரகாரம் எந்தெந்த தேதிகளில் பிறந்தவங்க எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். தொடர்ந்து இப்போ ராஜேஸ்வரி அவர்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பேச வராங்க.
இந்த ஆண்டு மிதுன ராசிக்கு வந்து ஜென்ம குருவை பத்தி எல்லாரும் சொல்லுவாங்க. வனத்துக்கு போயிட்டு நீங்களே ஒரு ஜுவாலஜிக்கல் பார்க்ல ஒரு கூண்டுல நின்று நம்ம விலங்குகளை பாக்குற மாதிரி ஒரு அமைப்பு அமைப்பு இருக்கு. அது அதுல நீங்க போய் பார்த்துட்டு வந்தீங்கனாலே இதுக்கான சரியாயிடும். சங்கராபரண ராகத்தை நாகஸ்வர நாகஸ்வரத்துல இசையை கேட்டு நீங்க பண்றது இதுக்கு நல்ல பரிகாரமா இருக்கும்.
அது ஃபோன் வச்சுட்டே வந்துடும் சார்.
அடுத்து வந்து இவங்களுக்கு கிடைக்கிற மனைவி வந்து திருமணத்திற்கு பிறகு படிக்கக்கூடிய ஒருவராக அமைவாங்க. இந்த ஆண்டு திருமண யோகம் இவங்களுக்கு அருமையா இருக்கு.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.